Hi viewers, welcome to Chinnakka Samayal. வெல்லத்தை உதுத்து எடுத்துக்கிட்டேன். உதுத்து எடுத்த வெல்லத்தை நம்ம தண்ணி கரைசலாக கரைச்சி அதை வடி போட்டு எடுத்துக்கணும். அதுக்கான மெத்தட் தான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உதுத்து எடுத்த வெல்லத்தில் அந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணியை ஊற்றிட்டு இந்த வெல்லம் வந்து வேகமாக கரையணுங்கிறதுனால கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டோம்னாக்கா வெல்லம் வேகமாக கரைஞ்சிடும். கரைஞ்சதுக்கப்புறமா அதை ஃபில்டராக பண்ணி நம்ம பயன்படுத்த போகிறோம். அதாவது இந்த வெல்லம் தண்ணி அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துட்டுருக்கேன். இந்த கால் கிலோ அளவுக்கு எடுத்துட்டுருக்கிற கோதுமை மாவில் கொஞ்சமாக வந்து உப்புத்தூள் பயன்படுத்தி நல்லா கலக்கிடலாம். எந்த ஸ்வீட் ரெசிபி செய்யும் போதும் அந்த பொருட்களில் வந்து கொஞ்சம் சால்ட்டு கலந்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், உப்பு கலவை வந்து மொத்தமாக வந்து எல்லாத்துலேயும் கலரி எடுத்தாச்சு. இப்போ சர்க்கரை அந்த தண்ணியும் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அப்படியே ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணியில் அந்த கோதுமை மாவை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடலாம். பாருங்கள், முதல்ல கலரி விட்டு நல்லா, அதாவது தண்ணி வந்து சூடாக இருக்கும், டக்குன்னு கையை வச்சு சூடுபட்டு சுட்டுக்காத வேண்டாம். விஸ்கில் வச்சு நல்லா நம்ம அப்படியே நல்லா கலக்கிடலாம். நல்லா கலக்கின்னு இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா மீதம் இருக்கிற தண்ணியும் ஊற்றி நல்லா அடித்து எடுத்துருங்க. விஸ்கில் நல்லா அடித்து எடுத்தோம்னாக்கா நம்ம கரண்டியில் முன்னு நம்ம ஊற்றுற அளவுக்கு இருக்கணும் திக்னஸ். சப்பாத்தி மாவுக்கு இல்லை, கரண்டி இப்படி எடுத்து அப்படி ஊற்றும் போது நமக்கு வரும் பார்த்திங்களா, அந்த பதத்துக்கு நல்லா விஸ்கு வச்சு நல்லா அடிச்சிருங்க. நல்லா கரையட்டும். நல்லா கரைச்சிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிருவோம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இப்போ பாருங்கள், அந்த கரண்டியில் எடுத்துகிற ஊற்றுற பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் இல்லையா. கோதுமை மாவு, கொஞ்சமாக சால்ட்டு, அந்த வெள்ளை தண்ணி ரெடி ஆகிடுச்சி. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்குது. எண்ணெய் எந்த அளவுக்கு காயுதோ அந்த அளவுக்கு தான் பலகாரம் பக்காவாக ரெடியாகும். எண்ணெய் காயாமல் அப்படியே விட்டிங்கன்னா எல்லாம் பிரிஞ்சிரும். அதனால் நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்சதுமே ஒவ்வொரு பணியாரமாக விடுவோம். முதல்ல ஒரு கரண்டி எடுத்தோமா விட்டுட்டு அந்த எண்ணெய் சூட்டில் அது அப்படியே எழுந்து மேலே வரும். அந்த நேரத்தில் அப்படி ஓரமாக தள்ளிட்டு மறுபடியும் இப்படி உள்ள ஒன்று மேலே ஒன்று நம்ம விடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் வந்து தனித்தனியாக தனித்தனியாக வர்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சூடாக சூடாக அது தனித்தனியாக விட்டு பண்ணிக்குவோம். பாருங்கள், அருமையான வந்து அந்த வெள்ளை பணியார பதத்துக்கு பக்காவாக கொண்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், அருமையாக மறுபடியும் இப்போ கொஞ்சம் கேப் இருக்குது, அந்த கேப்லேயே அந்த பணியாரத்தை ஊற்றி விட்டுருவோம். இப்போ வெள்ளை பணியாரம் இது வந்து செம்ம சூப்பராக புசு புசுன்னு இருக்குது. நான் சோடா மாவு பயன்படுத்தாமையே அவ்வளோ புசு புசுன்னு இருக்குது. இன்னும் சோடா மாவு பயன்படுத்தியிருந்தா உப்பு, கோதுமை மாவு, இந்த வெள்ளைச்சாறு கூட கொஞ்சம் சோடா மாவையும் பயன்படுத்துங்க, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கூட இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், பக்காவாக ரெடியாகி பணியாரம் மாதிரி புசு புசுன்னு நிற்கிது. இது பார்த்திங்கனாக்கா மேலாப்பில் நல்ல மொறு மொறுனும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குது. பணியாரம் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ இந்த பணியாரத்தை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இதை வெறுமனே அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குது. ஆனால் இதுக்கு கூட ஒரு காம்பினேஷன் அதுதான் வந்து பயங்கர இது பாருங்கள். அந்த கூட சேர்த்துக்கக்கூடிய அந்த பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அருமையான டேஸ்ட்டாக செய்ய, டேஸ்ட்டை கூடுதலாக்க தேங்காய் ஒன்று நல்ல வந்து முக்கா திட்டமாக இருக்கிற ஒரு தேங்காவை எடுத்து, அதாவது தரமான ஒரு தேங்காய் எடுத்துக்கிறோம். எடுத்து உடைச்சிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து நல்லா பிழிஞ்சிருவோம். துப்பியெல்லாம் பிழிஞ்சிருவோம். பிழியறதுனால நமக்கு கையில் பிழியறதுனால துப்பியெல்லாம் வந்து முழுமையாக வராது. அதனால் பிழிஞ்சது போக மீதியை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். மீதி வந்து ஃபில்ட்ரு பண்ணாதான் நமக்கு கரெக்டாக அந்த பால், தேங்காய் பால் நமக்கு கிடைக்கும். நல்லா திக்காக ஃபஸ்ட்டு எடுக்கிறது அதுவே போதும். அதிகமாக தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். முதல்ல எடுக்கிற அந்த தேங்காய் பால் மட்டுமே போதுமானது. அதுதான் நமக்கு வந்து கூடுதலான சுவையை கொடுக்கும். அதே போல் தேங்காய் பால் மட்டுமே பயன்படுத்திக்கிறதா இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் கூடுதலாக உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சர்க்கரையை பயன்படுத்திக்கோங்க. நான் சர்க்கரை பயன்படுத்தலை, வெறும் தேங்காய் பால் மட்டும்தான். இந்த தேங்காய் பாலில் சுட சுட எடுத்த அந்த வெள்ளை பணியாரம் அதை எடுத்து அப்படியே வந்து புட்டு எடுத்து அப்படி கொஞ்சம் அந்த தேங்காய் பாலில் ஊற வச்சு சாப்பிடும்போது எப்படி இருக்குது தெரியுமா? செம்மையாக இருக்குங்க. நம்ம எதை சாதாரணமாக வேலையாக சின்ன வேலைன்னு நினச்சி செய்வோம். ஆனால் அதனுடைய சுவை வந்து கூடுதலாக கிடைக்கும்போது அப்படி ஒரு மன திருப்தி ஏற்படும். அந்த திருப்தி தான் இப்போ எனக்கு ஏற்பட்டிருக்கு. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது வந்து அப்படியே கூட இப்போ தொட்டு நம்ம சாப்பிட்றோம், ஓகே. அது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து வேறு ஒரு கப்பில் இந்த பணியாரத்தை புட்டு புட்டு எடுத்து போட்டு வச்சுருவோம். இப்போ நல்லா வந்து தொட்டு சாப்பிட்றோம். அந்த பாலோட திக்னஸ், தேங்காய் பால் வழக்கமாகவே டேஸ்ட்டு, வெள்ளை பணியாரம் அதை விட டேஸ்ட்டு. இப்போ ரெண்டும் சேர்ந்தா செம்மையாக இருக்குது. நல்லா புட்டு எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதில் வந்து பால், தேங்காய் பாலை ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்க, பா அப்படி இருக்குங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். சின்னக்கா சமையலில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா உங்களோட லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளவு அருமையான ஒரு பால் பணியாரம். ஓகே, 1000 உறவுகள் அருகாமையில் இருந்தாலும் கிடைக்காத ஒரு பலம் ஒரு அவமானம் பெற்றுத்தரும். நினைவில் கொள். நன்றி.